Bigg shot ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மங்கையர்க்கரசி நாயனார். இந்த நாயனார் ரொம்ப அற்புதமாக அறுபத்தி மூன்று நாயன்மார்களிலே இரண்டாவது பெண் நாயனாராக திகழக்கூடிய ஒரு நாயனார். வரிவளையால் மாணிக்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகளாலேயே பாடப்பட்ட அற்புதமான ஒரு பெண் நாயனார். இந்த நாயனாருக்கு இயற்பெயர் மாணியார். ஆனால் ஞான சம்பந்தராலேயே மங்கையர்களுக்கெல்லாம் அரசின்னு சொல்லி பாராட்டப்பட்டதனால இந்த நாயன்மார் மங்கையர்க்கரசி நாயனார்னு சொல்லி சேக்கிழாராலேயே கையாளப்படுறார். ஒரு அற்புதமான ஒரு வரலாற்றை நமக்கு கொடுத்தவர். அது மட்டுமல்லாமல் பாண்டி நாட்டிலே இன்றைக்கு சைவம் இப்படி சொக்கநாத பெருமான் இடத்திலே தலைத்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு மிக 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 முக்கியமான காரண கர்த்தாவாக இருந்த ஒரு நாயனார் இந்த மங்கையர்க்கரசியார். இவர் சோழ வளநாட்டிலே பழையாறை என்னும் ஊரிலே அவதரித்த ஒரு அற்புதமான மங்கை. இந்த சோழ நாடுன்னு சொன்னாலே சிவபக்திக்கு நாம் வந்து பஞ்சம் ஏது?